Hi, welcome to Ajil Tex. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அஜில் டெக்ஸோட ரெகுலர் கஸ்டமர்ஸுக்கு தெரியும், நம்ம ஷாப் வந்து காட்டுக்கடை ஜங்ஷனில் 1.5 வருஷமாக நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த 1.5 வருஷம் கழிஞ்சிட்டு நம்ம கண்ணநாகன் ஜங்ஷனில் வந்து SBI bank பக்கத்தில் செகண்ட் பிரான்ச் நம்ம புதுசாக கொஞ்சம் கூட சின்ன கடையிலேருந்து கொஞ்சம் கூட பெரிய கடையாக கொஞ்சம் கூட நம்ம நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இந்த 1.5 வருஷம் நம்ம கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. So நான் புது ஷாப்ஸை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வீடியோ மூலமாக நம்ம வந்து நம்மளோட புது ஷாப்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஜஸ்ட் இந்த வீடியோவில் காமிடா, எல்லா கடையும் அப்படியே சுற்றி காமி. இதுதான் இந்த ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் நார்மலாக கிராண்டாக நம்ம எடுத்துருக்குறோம். இந்த மேக்ஸிமம் நம்ம இப்போதைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிராண்டாக யூனிக்காக இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கடையில் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இந்த டைம் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண வரும்போது எல்லாமே புது வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். பழைய கடையை காட்டிலும் புது கடை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ இந்த கடையில் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே எல்லாமே புது புது பேட்டர்ன்ஸ். யாருக்குமே கடை வேறு கடைகளில் போனால் கூட கிடைக்குமான்னு என்ன கிடைக்காத கலெக்ஷன்ஸ் வரைக்கும் நம்ம இங்கே அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இங்கே இந்த யூடியூப்பில் நம்ம சேனலை நம்ம பார்த்துட்டு இருக்கிறீங்க. யூடியூப்பில் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புது புது கலெக்ஷன்ஸ் ஷார்ட்ஸ்லேயும் வீடியோஸ்லேயும் புது புது கலெக்ஷன்ஸ் நம்ம ரெகுலர் அப்டேட் பண்ணுவோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட எந்த ட்ரெஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஓணம் கலெக்ஷன் போய்கிட்டு இருக்கிறதுனால நம்ம புதுசாக அப்டேட் ஆகிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எக்கச்சக்கமான sarees, different different sarees collections நிறையவே அப்டேட் பண்ணியிருக்கிறோம். பாக்ஸில் வந்து பட்டு சாரீஸ் 1850 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. யூனிக்கான பட்டு சாரீஸ் ஒவ்வொன்றுமே ப்ரீமியம் ப்ரீமியம் குவாலிட்டி. இங்கே ஜஸ்ட்டு ஒரு பாக்ஸை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு நம்ம கலெக்ஷன்ஸு அப்படி உடச்சிருக்கிறோம். வேறு லெவலில் கலெக்ஷன்ஸ் புதுசாக அப்படி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இதே மாதிரி எக்கச்சக்கமான சாஃப்ட் சில்க்ஸாக இருக்கலாம், காட்டன் சாரீஸு, அப்புறம் பட்டு சாரீஸ்லேயே கொஞ்சம் கிராண்டான சாரீஸ், அது ஒரு அம்பர்லா டாப்ஸ். அம்பர்லா டாப்ஸ் பார்த்தீங்கன்னா எம்லேருந்து XXL வரைக்கும் நம்மக்கிட்ட ரெகுலர் ஸ்டாக் புது புது ஷெரீஃபா பிராண்ட் எல்லாம் பிராண்டட் ஐட்டம்ஸே நம்ம வச்சுருக்கிறோம். அது எல்லாமே பார்க்கணும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு வீடியோவில் எல்லாமே பார்க்க முடியாது. இனி வர்ற வீடியோஸில் கண்டிப்பாக ரெகுலர் அப்டேட் பண்ணுறோம். நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரெகுலராக நம்ம பார்த்துக்கலாம். So western collections, nighties பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இங்கே இருந்து இந்த ரோலேருந்து ஃபுல்லாகவே நைட்டிஸ் தான். கொஞ்சம் கீழே காமி. இங்கே இருக்குது. ஸோ அங்கேயே என்ன ஸ்டாக்ல இருக்குது. அந்த அளவுக்கு நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் மட்டுமே நிறைய நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, இது வரைக்கும் நம்ம ரெடிமேட் ஐட்டம்ஸ் வாங்கிட்டு போயிட்டு இருந்தோம். இப்போ ரெடிமேட் ஐட்டம்ஸ் மட்டும் கிடையாது, நம்ம வந்து alternation, aari work, blouse stitching சொல்லிட்டு எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்களை ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் டேரெக்டாக ஷாப்பில் வந்தாலே போதும், உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் அந்த டைம்லேயே வந்து உங்களை ரெடி பண்ணி தரோம். ஆல்டர் பண்ணால் கூட ஸ்பாட்லேயே பண்ணி தந்துடலாம்.
ப்ளஸ் அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்குறீங்க, XXL கொஞ்சம் சைடு கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஆல்ட்ரு பண்ணாலும் ட்ரெஸ் வாங்கிட்டு அப்படியே நமக்கு ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டே போயிடலாம். வேறு எந்த ஷாப்லேயும் உங்களை ஆல்ட்ரு பண்ண முடியாது. அதே கடையிலேருந்து வாங்கிட்டு உங்கள் பக்கத்து வீட்டில் யாருக்காவது ஒரு வீட்டில் போயிட்டு தான் நீங்கள் செப்பரேட்டாக ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த கவலை வேணாம். நம்ம கடையில இருந்து நீங்கள் ஒரு டாப் வாங்கினீங்கன்னா அந்த செகண்ட்ஸை இங்கேருந்து ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டே போகலாம். அந்த கவலையே வேணாம். அந்த அளவுக்கு எல்லாமே பயங்கரமாக நம்ம அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ மிஷின்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நார்மல் மிஷின் கிடையாது, ஜாக்ல இம்போர்ட்டட் மிஷின் தான் வச்சுருக்கோம். ஸ்டிச்சிங் அவ்வளவோ பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து ஒரு வாட்டி ஸ்டிச்சிங், ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணீங்கன்னா வேற கடைக்கு போக மாட்டீங்க. இங்கே அழகாக தைக்கிறாங்க, இங்கேயே நம்ம ரெகுலராக தைக்க கொடுக்கலான்னு அந்த அளவுக்கு தைப்பாங்க. ஓகேங்களா? மஞ்சு தைப்பே இல்லை?
தப்பேன் தப்பேன்.
சொல்கிற அவள் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா. அவள் தைப்பா, ரொம்ப நல்லா தைப்பா. கிட்டத்தட்ட 6 8 எவ்வளோ வருஷமாக தைச்சிக்கிட்டு இருக்கிற?
நான் வந்து ஒரு 7-8 வருஷம்.
7-8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால 8 வருஷமாக நம்ம தைக்கிறாங்கன்னா 1 வருஷம் 2 வருஷம் இல்லை, 8 வருஷம் அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அங்கேருந்தே ட்ரிவாண்ட்ரத்துலேருந்தே ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டு தான் இப்போ இங்கேயே வந்திருக்காங்க. இங்கேயும் ஸ்டிச்சிங் பண்ணுறாங்க. ஒரு ப்ரொஃபஷனல். நீங்கள் ஒரு பொட்டிக்கில் ஸ்டிச்சிங் கொடுத்து எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு பொட்டிக்கில் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணுவாங்க. நாங்கள் இன்ஸ்டாகிராம், எங்களோட இன்ஸ்டாகிராம் Ajil Tex, நீங்கள் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணீங்கன்னா கூட ஸ்டிச்சிங் வீடியோஸ் கூட நாங்கள் யூடியூப்லேயும் பண்ணுவோம், இன்ஸ்டாகிராம்லையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பேகி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், எம்மா இந்த மாதிரி பேகி கலெக்ஷன்ஸ் நம்ம அஜில் டச்சில் தாங்க கிடைக்கும். சைடு பாக்கெட்டு, பேக்கில் 2 பாக்கெட்டு, ஜீன்ஸில் பேகி 2 பட்டன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. 2 பட்டன் ஜிப்பு 28 சைஸ்லேருந்து 36 சைஸ் வரைக்கும் நமக்கு அவைலபிள் இருக்குது. பேக்கில் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வரைக்கும் இருக்குது. அந்த அளவுக்கு பேகி கலெக்ஷன்ஸ். கலர்ஸ் இந்த 2 கலர்ஸில் வேறு நிறைய கலர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அது நீங்கள் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி வேறு கலெக்ஷன்ஸ் நாளைக்கு இருக்காது, எல்லாம் புது புது கலெக்ஷன்ஸ் மாறி மாறி இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் கிடையாது, நீங்கள் எப்போவுமே பார்க்குற லோ ரேஞ்ச் கிட்ஸுக்கான யூனிக் இந்த டிஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள். இதை கிட்ஸுக்கு அது இருக்குது, பெரிய சின்னவங்களேருந்து பெரியவங்கள இருக்குது, எல்லாருக்கும் டிஷர்ட்ஸ் இருக்குது. இந்த சீக்வன்ஸ் வச்ச டிஷர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எல்லாம் ஒரு கம்பெனி மால்ல எல்லாம் வாங்க போனீங்கன்னா 250 300 ருபீஸ் சொல்லுவாங்க. நம்ம அஜில் டெக்ஸில் ஜஸ்ட் 120 ருபீஸ் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். எல்லாமே ப்ரீமியம் தான். ஜஸ்ட் நான் 120 ரூபாய்க்கு நான் கொடுக்குறோன்னு சொல்லி லோ குவாலிட்டியெல்லாம் இல்லை, வந்து குவாலிட்டி செக் பண்ணி பார்த்து வாங்கினா போதும். ஓகேங்களா? இதெல்லாம் நிறைய இன்னைக்கு இதில் கலெக்ஷன்ஸ் பாருங்க நிறையவே இருக்குது. இதுக்குள்ளாடிலாம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது, அவ்வளோக்கு கலெக்ஷன்ஸ் இங்கே நிறையவே இருக்குது. ஸோ லேடிஸோட 3/4 பேண்ட்டு ஜஸ்ட் 150 ருபீஸ் கொடுக்குறோம். குவாலிட்டி பார்க்கலாம். 150 ரூபாய்க்குனா லோ குவாலிட்டிலாம் கிடையாது, பெஸ்ட்டு குவாலிட்டி கொடுக்குறோம். இது லோ 3/4 வந்து 150 கொடுக்குறோம். ஃபுல் பேண்ட் வந்து 180க்கு கொடுக்குறோம். இதுலேயும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 1 2 இல்லை 500 1000த்துக்கு மேலே கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கிறோம். அந்த வந்து பார்த்தா தான் உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் பெருசாக இருக்குது. அஜில் டெக்ஸ் காட்டுக்கடையிலே எப்போவுமே சொல்லுவீங்க கிராப் டாப்ஸ் இருக்கா இருக்கா இருக்கா, கொஞ்சம் வந்து தீந்துட்டு அவ்வளோ கிராப் டாப்ஸ் டிமாண்ட் ஜாஸ்தி. இந்த இடம் வந்துட்டு 1 2 3 கலெக்ஷன்ஸ் இல்லை, பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன், வெரைட்டி, ஒரே வெரைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் போடல. எடுத்து காமிச்சாங்கன்னா வேற வேற வெரைட்டிஸாட்டே வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே டிஃப்ரெண்ட் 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 மாடல். இது இவ்வளவு இல்லை, இன்னும் நிறையவே இருக்குது. நிறையவே நிறையவே இருக்குது. க்ராப் டாப்ஸ், ஷார்ட் டாப்ஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாம் ஒரு வீடியோவில் காமிக்க முடியாது. டேரக்டாக ஷாப்பில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். அந்த அளவுக்கு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் ஜீன்ஸ் பேண்ட்டு கூடலாம் லேடிஸ் போடுற மாதிரி crop top T-shirts, 3/4, 5 sleeve, 5/4 ஸ்லீவில் வந்துருக்குது. ஜஸ்ட் இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எக்கச்சக்கமான பிரிண்டட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போதைக்கு நிறைய லேடிஸ் எல்லாம் டிஷர்ட்ஸ் கூட போடுறாங்க. நீங்கள் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, மேலே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு கொஞ்சம் டிஷர்ட்ஸு ஷர்ட்டெல்லாம் ஒரு நார்மலாக நாங்கள் கொஞ்சம் ஒரு நார்மலாக ரெடி பண்ணி இருக்கிறோம். இன்னும் நிறைய மென்ஸுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ண வேண்டியிருக்குது. இப்போ கொஞ்சம் தான் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஷாப்லேயோ இதை ஃபோட்டோஸ் ஏதாவது வாட்ஸ்அப்பில் அனுப்புன்றதால நாங்கள் அனுப்பி தந்துடுறோம். நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன்ஸ் டிஸ்பிளே போட்டிருக்கோம், உள்ளாடி நிறைய இருக்குது. வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா கூட நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பார்த்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்கள், மேலே இருந்து அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா கீழே வரைக்கும் இவ்வளோ அளவுக்கு லெகின்ஸ் ஜெகின்ஸ் மட்டும் இந்த கடைக்கு வேண்டி நம்ம புதுசாக வாங்கியிருக்கோம். எல்லாமே வந்து லோக்கல் லெகின்ஸ் எல்லாம் இல்லைங்க, எல்லாமே நாங்கள் ஃப்ளை பேட்ஸோடது, ஓகேங்களா? எல்லாமே பிராண்டட், ஓகேங்களா? எவ்வளோக்கு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா பிராண்டட் லெகின்ஸை நாங்கள் ஸ்டார்டிங் 270 கொடுக்குறோம். இது வந்து நீங்கள் பிரிஸ்மாவில் வாங்க போகிறீங்கன்னா 399 ருபீஸ், 400 500 ரேஞ்சுக்கு பிராண்டட் லெகின்ஸ் இருக்குது. நாங்கள் 270 ருபீஸ்க்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் சார்ட்ஸ் நிறையவே அவைலபிள் இருக்குது. நிறைய ஷாப்பில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் ஒன் மோர் திங், கிட்ஸோட கலெக்ஷன்ஸ். ஐயோ, மேலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கிட்ஸோட கலெக்ஷன்ஸ் தான். செட்ஸு குழந்தைங்களுக்கு வீட்டில் கிட்ஸ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலர் பேஜ்லேயே அப்டேட் பண்ணுவோம். இப்போதைக்கு ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. நிறையவே கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது பசங்களுக்கு நிறையவே ஷர்ட், சின்ன பசங்களுக்கான ஷர்ட் கலெக்ஷன், பிளைன்ஸில் யூனிக்கான சின்ன குட்டி குழந்தைங்களுக்கான கலெக்ஷன்ஸு எல்லாமே வந்திருக்கு, ஓகேங்களா? நீங்கள் அது டேரெக்டாக ஷாப்பில் விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? அது மட்டும் கிடையாது, இந்த ஷாப் வந்து இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறதுனால உங்கள் எல்லாரையும் நான் கண்டிப்பாக வரவேற்கிறேன். நீங்கள் எல்லோரும் வரணும், நம்ம ஷாப்பை ஒரு வாட்டியாவது விசிட் பண்ணி பாருங்கள், கலெக்ஷனை பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ட்ரை பண்ணி பார்த்து பாருங்கள். கீழே இருக்கிற உங்களுக்கு புதுசாக வரணும், அப்டேட்ஸ் ரெகுலராக வேணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். Ajil Tex யூடியூப்பில் சேனலில் வீடியோ பார்த்துட்டு இருக்கோன்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுருங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் தேடி வரும். நம்பரை சேவ் பண்ணி வைங்கன்னா ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துடும். குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நீ see you in the next video. ரெகுலராக இனி வீடியோஸ் வரும். யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இனி Ajil Texல ரெகுலரான அப்டேட்ஸ் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கும், ஓகேங்களா? பாய் பாய்.